டுவெல்த்து முடிக்க போகிறீங்களா? அடுத்து என்ன படிக்கணும்னு தெரியலையா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் doctor Saraswathi from Skillra Technologies. Twelfth படிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து இன்னும் ஒரு நாலஞ்சு மாதத்தில் உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வரப்போகுது, போர்டு எக்ஸாம்ஸ் வரப்போகுது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல உங்கள் வீட்டுக்கு வர்ற சொந்தக்காரங்களை கொஞ்ச நாள் வெளியில் நிறுத்தி வைங்க. ஏன் அப்படின்னா இந்த சொந்தக்காரங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கோர்ஸ், அவங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாத்தையும் நம்மள திணிக்க பார்ப்பாங்க. ஸோ முதல்ல அவங்கள கொஞ்ச நாள் தள்ளி வைங்க. ஸோ இப்போ உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கோர்ஸ் எடுத்தாலும் ஒரு நல்ல காலேஜில் கோர்ஸ் எடுத்து நல்லா படிங்க. இப்போது எந்த கோர்ஸ் எடுத்தாலும் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிராஜுவேட் பண்ணுறோம் அப்படின்னா வெறும் டிகிரியை மட்டும் வச்சு வேலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும். எந்த வேலைக்கு நம்ம போகிறதா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஸ்கில்ஸ் இருக்கும். இப்போ எந்த எம்ப்ளாயரும் ரெக்ரூட் பண்ணும்போது அவங்களோட மைண்டில் இந்த வேலைக்கு சில ஸ்கில்ஸ் வேணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ அந்த ஸ்கில்ஸை நம்ம வச்சுருக்கோமா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு ஜாப் டெஸ்கிரிப்ஷன் பார்க்குறோன்னா ஸ்கில்ஸ் அப்படின்னு ஒரு காலம் போட்டு இந்த ஸ்கில்ஸ்லாம் எங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத டிஸ்பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நமக்கு அந்த ஸ்கில்ஸை நம்ம வளர்த்துக்கணும். வளர்த்துக்கிட்டோன்னா அந்த ஸ்கில்ஸை வச்சு தான் நமக்கு ஜாப். ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் கரண்ட் ட்ரெண்ட், ஜாப் ஜாப் மார்க்கெட்டில் கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிற டாப் ஃபைவ் ஜாப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஏஐ. ஸோ உங்களோட ஹியூமன் பிரெயினும் நம்மளோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் எந்த அளவுக்கு வந்து கன்வெர்ஜ் பண்ண முடியுமோ அதுக்கான techniques. So artificial intelligence is in first place. Next பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் கேர், அதாவது மெடிசன் ஃபீல்டில் டெக்னாலஜியோட இன்வால்வ்மெண்ட் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. Say for example synthetic biology. Synthetic பயாலஜினா இப்போ நம்ம போடுற பிளாஸ்டர்ஸில் வந்து சில இன்ஃபியூஷன்ஸ் பண்ணி அந்த சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல ஒரு கட் ஆயிருக்கு, அந்த கட்டில் ஒரு பிளாஸ்டர் போடுறோம் அப்படின்னா அந்த பிளாஸ்டரில் இருக்கக்கூடிய சில இன்ஃபியூஷன்ஸ்னால ஃபாஸ்ட் ஹீலிங் கொண்டு வர்றது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் அண்ட் அடுத்து இது வந்து மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஜாப் மார்க்கெட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ சிந்தட்டிக் பயாலஜி, ஹெல்த் கேரில் டெக்னாலஜியை இன்ஃப்யூஸ் பண்ணி நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயம். Next is upcoming en environmental changes. So உங்களுக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்டல் கோல்ஸ் அப்படின்னு ஒன்று யூஎன் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எல்லா கண்ட்ரீஸும் என்விரான்மெண்டலில் சே என்விரான்மெண்டல் சேஞ்சஸில் நம்ம என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறோம், நம்ம வந்து நம்ம சைடில் என்னென்னலாம் வந்து என்விரான்மெண்ட்டை பெட்டர் பண்ணுறதுக்கு பண்ணுறோம் அப்படின்றதுக்கு எல்லா கண்ட்ரீஸும் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான courses. And next highest value is for your cyber security. So cyber threat அப்படின்றது நாளுக்கு நாள் நம்ம வீட்லேயே எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு மாதத்தில் நாலஞ்சு என்கவுண்டர் நமக்கே வந்துடுது கரெக்டாக. ஸோ ஏதாச்சும் ஒரு சைபர் த்ரெட், ஒரு கால் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோன் இப்படி மாட்டிக்கிச்சு, உங்கள் உங்கள் மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சைபர் த்ரெட் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டாக உங்களோட பார்சலில் நம்ம பார்சலே போட்டிருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இல்லை நம்ம வீட்டுக்கே ஒரு பார்சல் வர்றது, ஆனால் நம்ம எந்த ஒரு ஆர்டரும் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ சைபர் த்ரெட்ஸ் அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. ஸோ இந்த சைபர் த்ரெட்ஸை எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்றத பார்க்குறதுக்கு சைபர் டெக்னாலஜி அப்படின்றது வளர்ந்துக்கிட்டே போகுது. ஸோ சைபர் அப்படின்றது நெக்ஸ்ட் ஒரு பெரிய growing industry. And next thing is your super computing, super computers. So இந்த மாதிரி there is a very big development in technology that is coming up. இப்போ வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் வந்து ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது என் என்னோட அட்வைஸ் வந்து ஒரு ஒரு ஸ்டா ஒரு ஒரு கேண்டிடேட்டும் லைக் டுவெல்த் கிரேட் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது அப்கமிங் சேஞ்சஸ் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலான்ற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் லிஸ்ட் ஆஃப் ஸோ அதில் வந்து list of companies like list of sectors கொடுத்துருப்பாங்க. அந்த செக்டார்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எது எதெல்லாம் க்ரோத் இருக்குது, எது எதெல்லாம் இப்போ க்ரோத் இல்லை, எது எதெல்லாம் க்ரோத் கம்மியாக இருக்குது, எது எதெல்லாம் டீக்ரேட் ஆக போகுது, எது எதெல்லாம் உங்களுக்கு அப்கிரேட் ஆக போகுது, எது எதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்பாங்க வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் அவங்களோட ரிப்போர்ட்டில். ஸோ அந்த ரிப்போர்ட்டை வச்சு நீங்கள் வந்து ஒரு ஒரு ஐடியாவுக்கு வந்துடலாம். இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தாலுமே சில சில செக்டார்ஸில் வந்து டவுன்கிரேட் இருக்குது, சில செக்டார்ஸ் டவுன் ஆகிட்டு இருந்தாலும் சில செக்டார்ஸ் வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. So you can expect a growth in this sectors அப்படின்ற மாதிரி அந்த எக்கனாமிக் ஃபோரம் ரிப்போர்ட்டில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரிப்போர்ட்ஸை வச்சு நம்ம ஒரு ஐடியாவுக்கு வந்துடலாம். ஸோ எந்த செக்டாரில் க்ரோத் இருக்கும், எந்த செக்டாரில் க்ரோத் இருக்காது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிளியர் கட்டாக வந்துடும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு இப்போ நீங்கள் டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடியதெல்லாம் வந்து கரண்ட் ட்ரெண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எந்தெந்த செக்டாரில் க்ரோத் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு மார்க்கெட்டில் சேஞ்சஸ் வரும்போது அதுக்கான வீடியோஸும் கண்டிப்பாக கெரியர் கைடன்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு இதே மாதிரி கெரியர் கைடன்ஸ்க்கான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து கெரியர் கைடன்ஸ் கவுன்சிலிங் எடுத்துக்கணும், ஒன் ஆன் ஒன் கவுன்சிலிங் எடுத்துக்கணும், எனக்கு வந்து என்னோட கெரியரை டெவலப் பண்ணணும், என்னோட கெரியர் எனக்கு எது பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் வெப்சைட்டில் போய் நீங்கள் ஷெட்யூல் பண்ணிக்கலாம் ஒரு செஷன். ஆர் எல்ஸ் கீழே நம்பர் தரோம், எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்களே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறோம். உங்களுக்கான பர்சனலைஸ் செஷன் புக் பண்ணிவிட்டு நீங்களும் உங்களுக்கான கவுன்சிலிங்கை எங்ககிட்டேருந்து வாங்கிக்கலாம்.